அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறும் கூட்டணிதான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார்.
தஞ்சையில் இன்று முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவச் சிலைக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். அதன்போது எழுபத்தி ஐந்து ஆண்டுகால மற்றும் ஐம்பது ஆண்டுகால கட்சிக்கு இணையாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உருவாகிவிட்டது எனவும் வருகின்ற தேர்தலில் நிச்சயம் முத்திரை பதிக்கும் என்றும் கூறினார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறும் கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும் எனவும் தெரிவித்தார். இதை நான் ஆணவத்தோடு சொல்லவில்லை என்றும் உறுதியாக கூறுவதாகவும் தெரிவித்தார். எதிர்வரும் மே மாதம் இதற்கான அர்த்தம் புரியும் எனவும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கும் பட்சத்தில் அதை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஏற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை என்றும் தெரிவித்தார். அதிமுக ஒன்றிணைப்புக்கான பத்து நாட்கள் கெடு முடிந்தது குறித்து அதற்கான விளக்கத்தை செங்கோட்டையன் அளிப்பார் எனவும் கூறினார்.